நேற்று கூட உங்கள்ட்ட சொன்ன தவெக தலைமையில ஒரு பலமான கூட்டணி அமைந்தால் அது திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்ன உடனே திமுக நான் பாக்குறேன், நீங்க ஹெட்லைன்ல தவெக தலைமையில பலமான கூட்டணி அமையும்லாம் சொல்லல, தவெக தலைமையிலும் கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறது, நான்கு முறை போட்டி இருக்கும் என்று சொன்னேன். அதுல நண்பர் சீமான் தனித்து போட்டிடுவார். தேசிய ஜனநாயக கூட்டணி, ஆளும் கட்சி திமுக கூட்டணி, அதை தாண்டி தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனா அண்ணன் செங்கோட்டையன் போன்ற மூத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த இயக்கத்திலே இணைந்து அவர் கூட்டணிக்காக பல முயற்சிகள் செய்வதை நாம் கேள்விப்படுகிறோம். தவெக தலைமையில ஒரு வேளை கூட்டணி அமைந்தால் அது என்டிஏ கூட்டணியை மூன்றாவது இடத்திற்கு தள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது ஏதோ பழனிசாமி அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட வருத்தத்தினால சொல்லல, யதார்த்தத்தை சொல்றேன். இப்ப நான் பேசுறது எல்லாமே யதார்த்தத்தை பேசுகிறேன்.